டாப் ஆக்ட்ரஸில் ஒருத்தவங்களான ஜோதிகா அவர்கள் சமீபத்தில் மும்பை ஏர்போர்ட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போது நிறைய ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் எடுத்து சோஷியல் மீடியாவில் நிறையா வந்து பரவிக்கிட்டே இருந்தது. ஏகப்பட்ட லைக்ஸும் குமிஞ்சுது. பட் நம்ம நெட்டிசன்ஸ்லாம் சும்மா இருப்பாங்களா? நம்ம ஜோ மேமை வந்து பார்க்குறேன்னு சொல்லி அவங்க போட்டிருந்த பேக்கையும் வந்து பார்த்து அந்த பேக்கை வந்து டீகோட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த பேக் வந்து ஒரு ஃப்ரான்ஸ் நாட்டை சேர்ந்த சிலைன் அப்படின்ற ஒரு நிறுவன தயாரிப்பான ஒரு லக்ஸுரி பேக் தான். ரொம்பவே சின்னதாக இருக்குது. இதனுடைய விலையை வந்து கேட்டிங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போவீங்க. ஆமாங்க, அந்த சின்ன பேக்கோடைய விலை வந்து 3,50,000 முதல் 3,80,000 வரை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஸோ இதை பார்த்துட்டு இதை கேட்டுட்டு ரசிகர்கள் எல்லாருமே வந்து அப்படியே வாயடைச்சு போய் தான் இருக்காங்க. அடேங்கப்பா, ஒரு சின்ன பேகுக்கு இவ்வளோ காசா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் ஆன்டிபிகிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.